Bike ride definition சொல்லுங்க. பசங்க எல்லாம் சேர்ந்து குரூப்பாக பைக் எடுத்துட்டு அப்படி எங்கே தான் போயிட்டு வருவீங்க, இதெல்லாம் நமக்கு அவசியமா அப்படின்னு நிறைய பேர் நம்மளை கேட்குறது உண்டு. இப்போ நீங்கள் பைக்கே ஓட்டுறது இல்லை அப்படின்னா பைக் எடுத்துகிட்டு 200 கிலோமீட்டர் போயிட்டு வாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? முதல் தடவை கேட்கும் போதே கஷ்டமாக இருக்கும். அடுத்த தடவை போய் பார்க்கலான்னு தோணும்ல. ஆனால் போய் பார்த்தா தான் பேக் பெயின், ஷோல்டர் பெயின் எல்லா கஷ்டம் தெரியும். ஆனால் நிறைய பைக் ரைட்ஸ் போய் பழகிட்டீங்க அப்படின்னா அந்த பெயின் எல்லாமே உங்களுக்கு தன்னால் போயிடும். இதை நான் சொல்லலை, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எடுத்து பார்த்தா எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க. அது மட்டுமா சொல்கிறாங்க, அதையும் தாண்டி இந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் பைக் ஓட்டுறது ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரி அங்கே இருக்குது அப்படின்னு பைக் ஓட்டுறதுக்கு முன்னாடி நானும் கேட்டேன். அப்போ தான் எனக்கு ஒருத்தர் அறிமுகமானார். கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது இங்கிலீஷ் நேம், அதனுடைய தமிழ் பெயர் வச்சிருந்த ஒரு கம்பெனியில் விநாயகரோட மறுபெயர் வைத்திருந்த ஒருத்தர் என்னோட வேலை செஞ்சார். இந்த பன்னாட்டு நிறுவனங்களில் அடிமை தொழில் செய்கிறவங்க, சாரி எம்ப்ளாயீஸ், ஒருத்தர் இன்னொருத்தரை தன்னுடைய கொலீக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு இடத்துல பழகுனாலே நம்ம நண்பர்களாயிடுவோம். நண்பர்களானா நமக்குள்ள நம்பகத்தன்மை இருக்கணும் இல்லையா? சரி, நம்ம கதைக்கு வருவோம். அந்த கம்பெனியோட சிடிஓ அமெரிக்காவிலிருந்து வந்திருக்காரு. அவருடைய ஜெட்லாக் போகாதனால எங்களை பார்த்து உங்க ஹாபி என்னன்னு ஒவ்வொருத்தரா சொல்லுங்க அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சாரு. நாங்களும் ஒவ்வொருத்தரா சொல்ல நேரம் கடகடன்னு போக ஒரு வழியா விநாயகரோட மறுபெயர் வச்சிருக்கிறவர்கிட்ட டாபிக் வந்து நின்னுச்சு. எல்லாரும் பேசினதையும் அமைதியா கேட்டுட்டு இருந்த சிடிஓ அவர்கிட்ட மட்டும் உன்னோட ஹாபி பைக் ரைட்னா எங்க போவ, எதுக்காக போற, எவ்வளவு தூரம் போற அப்படின்னு தொடர்ந்து கேள்விகள் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கு அவர் முதல்ல சொன்ன பதிலுக்கு எல்லாருமே சிரிச்சோம். அது என்னன்னா, சனிக்கிழமை காலையில நான் பைக் எடுத்துட்டு எனக்கு பிடிச்ச ரோட்ல 200 கிலோமீட்டர் ஓட்டுவேன். அதே ரோட்ல ரிட்டன் 200 கிலோமீட்டர் அன்னைக்கு இரவுக்குள்ளேயே நான் வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் எங்க சிடிஓ அவர்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கொண்ட ஒரு கேள்வி கேட்டார், எதுக்காக? அதுக்கு அவர் சொன்ன பதில் எங்களை சிரிக்க வைக்கல, ஆனா எங்களை ரொம்பவே சிந்திக்க வைத்த பதில் அது. நான் இந்த நிறுவனத்துக்காக வாரத்துல 5 நாட்கள் கடுமையா வேலை செய்யறேன். ஞாயிற்றுக்கிழமை என் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கேன். ஆனா சனிக்கிழமை ஒரே ஒரு நாள் எனக்காக நான் ஒதுக்கி வைக்கிறேன். இந்த கான்டினென்டல் 650 என்னை டயர்டு தெரியாம பாத்துக்குது. அதனால அந்த 200 கிலோமீட்டர் எனக்கு ஒரு தூரமா தெரியல. ஆனா அந்த நேரத்துல என்னுடைய மனசும் உடம்பும் ஒரு சேர இயங்குற நிலைய என்னால உணர முடியுது. இதை தான் நான் பர்சனலி மெடிடேட்டிவ் ஸ்டேட்னு நினைக்கிறேன். இந்த வண்டி வாங்கின நாள்ல இருந்து 6 மாத காலங்களாச்சு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் நான் இதை செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு இது சந்தோஷத்தை கொடுக்குது அப்படின்னு சொன்னாரு. இந்த உலகம் நாம் நினைக்கிறதை விட சிறியது அப்படின்னு உணர்த்துறதுக்காகவே மேட்டுப்பாளையம் ரோட்ல ஏதோ ஒரு சிக்னல்ல எதுக்கு பைக் ரைட் போறீங்கன்னு யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு பைக்கரை பார்த்து கேள்வி கேட்டுட்டு இருக்கும் போதே இந்த பக்கம் அவினாசி ரோட்ல ஏதோ ஒரு மூலையில ஒரு ஐடி கம்பெனியோட மீட்டிங் ரூம்குள்ள அந்த கேள்விக்கான பதில் கொடுக்கப்பட்டது.